இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா மாமாவுக்கும் தயிர் சாதம் தான். நேற்று வச்ச அந்த தட்டாம்பயிறு குழம்பு இருந்துச்சுல, அதை வந்து சுண்ட வச்சு அதவே மாமாவுக்கு டிஃபனாக வச்சு விட்டுட்டேன். மத்தியானத்துக்கு எனக்கு இதுவே வச்சு விடுன்ட்டார். ஓகேனாச்சு. எனக்கு மத்தியானம் வெஞ்சனம் இல்லாதனால உருளைக்கிழங்கு பொடி தான், அதை எப்படி சொல்கிறது, பொடி மாசு அந்த இதுதான் பண்ணுறேன் பார்த்துக்கோங்க. வெள்ளைப்பூடு சோம்பெல்லாம் தட்டி போட்டு சும்மா சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. இது என்ன கட்டுறேன்னா, பாத்திரம் வந்து நான் எதில் விளக்குறேன்னா, நம்ம தேக்கு இலை இருக்குது பார்த்துங்களேன், அந்த தேக்கு இலையில வந்து குப்பை நிறையா இருக்குமா, அதை எரிச்சிருவேன். அந்த சாம்பலை விளக்குவீங்க, அப்படியே பள பள பளன்னு இருக்கும். இதுவும் பள பள பளன்னு இருக்குது. பல்ல கட்டிக்கிட்டு இந்த துணியெல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வந்த துணி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில எல்லாம் மடிக்க டைம் இருக்காது. கடையில் வேலையை பார்த்துக்கிட்டே சரி ஓகே கடையை பார்த்துக்கிட்டு மடித்து வச்சிடலாம் அப்படின்னு இருக்கேன். சிலேமண்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கப் காஃபி ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு மாடிக்கு போயிடுவேன். அப்படியே குடிச்சிட்டு இயற்கையை ரசிச்சுட்டு சன்செட் பார்த்துட்டு அப்படியே அந்த டீ எல்லாம் குடிப்பேன் பார்த்துக்கோங்க. பக்கத்தில் இருந்த கைலி தைக்கிறதுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா கறித்துணி, டிஸ்கார்டு கிளாத்துங்க. நம்ம ஊர் வழக்கப்படி கறித்துணி தான் சொல்லுவோம். என்னையை பொறுத்த வரைக்கும் கறித்துணி 2 டேஸ் ஒன்ஸ் வந்து துவைச்சிருவேன். ஏன்னா அப்போ தான் கைப்பிடி வந்து கை பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அடுப்படி நீட்டாக இருக்கணும்னா ஃபஸ்ட்டு வந்து கைப்பிடி துணி வந்து நீட்டாக இருக்கணுங்க. ஒரு சில வீட்லலாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிசுக்கோட கச கச கசன்னு இருக்கும். எனக்கு அது சுத்தமாக பிடிக்காது, ஒரு மாதிரியாக இருக்கும். ஏற்கனவே துவைச்ச துணி மடித்து வச்சிருக்கேன். இப்போ ஆல்ரெடி திருப்பி வந்து இந்த துணியெல்லாம் மடித்து வச்சாச்சு. இனி பீரோவில் தான் செட்டில் பண்ணணும் பார்த்துக்கோங்க. இந்த குட்டி போட்ட நாய் மாதிரி சுத்தாதான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஏன்னா இவன் என்கூட சாப்பாட்டுக்கு வந்து தான் சுற்றிக்கிட்டே இருந்தான். சரி சாப்பாட்டு போட்டு வச்சா எனக்கு ஏன் பசி முக்கியம் இல்லை, என் பிள்ளை பசி தான் முக்கியம் அப்படின்ட்டு பிள்ளைக்கு பசி அமர்த்த போயிட்டா. இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பு. நான் எப்பயுமே கோழிக்கு சஜஸ்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கம்பு தான். ஏன்னா வந்து அது ஆரோக்கியமாக சாப்பிட்டா தான் நம்ம ஆரோக்கியமாக சாப்பிட முடியும். ஸோ அதனால் எப்பயும் அரிசி போடாதீங்க, கம்பு போடுங்க. ஃபைனலாக நானும் சாப்பிட்டு லஞ்சை முடிச்சிட்டேங்க.